அனைவருக்கும் வணக்கம். இந்த stress அப்படிங்கிறது எவ்வளோ பேர் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், சொல்லாத ஆட்களே இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். இந்த stress வந்து நம்ம உடம்புல நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துது. ஃபிசியலாஜிக்கலாகவும் சரி, அண்ட் நம்ம மென்டலி நம்மளோட மனசளவுலையும் நம்ம பெரிய டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுத்துறதுலையும் சரி, நம்மளோட எமோஷ்னல் டிஸ்டர்பன்ஸ், அதே மாதிரி சோஷியல் ரிலேஷன்ஷிப்பில், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல இந்த ஸ்ட்ரெஸ்னால தான் நம்மளுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சுங்கிறதே தெரியாத அளவுக்கு நம்ம இருக்கோம். ஸோ இந்த stress என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நேச்சுரலாக நம்ம ஃபிசிக்கல் பாடியில் பார்க்குறோம் அப்படின்னா கார்டிசோல் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் தான் stress ஹார்மோனுங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் இது. அந்த stress hormones வந்து நம்மளுடைய வயிறை சுற்றி இருக்கக்கூடிய கொழுப்புகள் அதிகமாக்குறது ஒரு முக்கியமான வேலை. யாராவது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த அடிவயிறு மட்டும் நிறைய பெல்லி ஃபேட்டோட இருக்கிறது, அதே மாதிரி அவங்களுக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், இன்சுலின் வந்து வேலை செய்யாமல் இருக்கிறது, அதே மாதிரி அவங்களுக்கு டைப் 2 டயபெட்டிஸ், சீக்கிரமாகவே சர்க்கரை வியாதி வந்துடுறது, அதான் அதே மாதிரி உங்களுக்கு low immune status, immunity level வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். சீக்கிரம் சீக்கிரம் ஏதாவது அடிக்கடி கோல்டு, காஃப், இந்த மாதிரி ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் டிசீஸ் அடிக்கடி வந்துட்டே இருக்குது, அடிக்கடி ஒரு ஃபீவர் வருது. இது எல்லாத்துக்கும் முக்கிய ரீசன் தான் அவங்க ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கிறது, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை வந்து அண்டர்கோ பண்ணிகிட்டே இருக்கிறது. அடுத்து வந்து பார்த்தோம்னா அவங்களுடைய ஃபிசிக்கல் பாடியில் ஏதாவது ஒரு வலி நிலைகளோட இருக்கிறது, உடம்புல பார்த்தோம்னா ஏதாவது ஒரு எங்கேயாவது பிடிச்சி இழுக்கிற மாதிரியான ஒரு உணர்வோடு இருக்கிறது. இப்போ கை காலில் நரம்பை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். கால்கள் பார்த்தோம்னா கழுத்து வலி, எப்போதுமே பார்த்தோம்னா கழுத்து வலியோடயே இருக்கிறது. யாரெல்லாம் பார்த்தோம்னா நிறைய பேர் அந்த சிஸ்டம் முன்னாடி உட்காந்து ஒர்க் பண்ணுறவங்க பார்த்தோம்னா அந்த கழுத்து வலியோட இருக்கிறது. ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு ஒன் ஆஃப் the reason வந்து stress தான். ஏன்னா இந்த stress இல்லாமல் இதெல்லாமே அசோசியேட் ஆகி ஒன் பை ஒன்னா ஒன்னோட ஒன்று ஆட் ஆன் ஆகி வராமல் இருக்காது. ஸோ இந்த stress அப்படிங்கிறது ஒரு மேஜர், ஒரு மிகப்பெரிய ஒரு கிரைசிஸ்னே நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரொம்ப நாளாக நம்ம ஒரு இன்விசிபிள் ஸ்ட்ரெஸ்ல நம்ம இருக்கிறது, இந்த stress வந்து என்ன பண்ணும்னா நம்மளுக்கு ஆட்கொள்ளி நோயாகவும் மாறுறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இந்த stress வந்து நம்மளுக்கே தெரியாம நமக்குள்ள இருந்துட்டு எல்லா வியாதிகளையும் வர வச்சிரும். அந்த வியாதிகளுக்கெல்லாம் நம்ம மருந்துகளை தேடி சாப்பிட ஆரம்பிப்போமே தவிர இந்த ரூட் காசா இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ்ஸை மட்டும் நம்ம கவனிக்காம விட்டுறோம். அந்த stress லெவலை நம்ம குறைக்கிறோம் அப்படின்னாலே மற்ற நோய்கள் எல்லாமே சீக்கிரமே குறைய ஆரம்பிக்கும், நம்மளோட ஹெல்த்துமே வந்து நிறைய இம்ப்ரூவ் ஆகும். ஸோ ஃபிசிக்கலாக நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியாச்சு. அதே மாதிரி மென்டலி, ஏன்னா இன்னைக்கு நம்ம எல்லாருமே வந்து ஆஃபீஸோட ஆஃபீஸ் வேலையை ஆஃபீஸோட விட்டுட்டு வர்றது கிடையாது, வீட்டு வேலையை வீட்டோட விட்டுட்டு ஆஃபீஸ்க்கு போகிறதும் கிடையாது. ரெண்டையுமே கம்பைன் பண்ணி கம்பைன் பண்ணி தான் செய்யக்கூடிய ஒரு சூழல். ஏன்னா இன்னைக்கு வந்து நம்மளுடைய கனெக்டிவிட்டி வந்து எப்போதுமே வந்து ஹைப்பர் கனெக்டடாக தான் நம்ம இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்துல மட்டும் நம்ம ஃபோக்கஸ்டாக இருக்குமா? கண்டிப்பாக கிடையாது. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு 2 வேலைகள், ஒரு 2 பிஸ்னஸ், ஒரு வேலை இல்லை ஒரு பிஸ்னஸ், இல்லை ஏதாவது ஒரு வீட்டில் இருந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு என்விரான்மெண்ட்டு, ஒர்க் ஃப்ரம் ஹோமு, இந்த மாதிரி அவங்களோட ஒர்க் நேச்சர் வந்து நிறைய மாறிடுச்சு. நம்ம எப்போதுமே வந்து இந்த செல்ஃபோனை பக்கத்தில் வச்சுட்டு ஹைப்பர் கனெக்டட்லேயே தான் இருக்கும். இந்த கனெக்ஷன்னால நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து கிரியேட் ஆகுது. இந்த ஸ்ட்ரெஸ் என்னெல்லாம் பண்ணும் தெரியுங்களா? இதுதான் வந்து நம்மளை வந்து ஒரு டிப்ரெஷனுக்குள்ள கொண்டு போகிறது, ஒரு தெளிவான டிசிஷன் எடுக்க விடாமல் நம்ம வந்து தடுக்கிறதும் இந்த ஸ்ட்ரெஸ் பண்ணக்கூடிய வேலை தான். ஸோ நம்ம எப்போதுமே காமாக குவைட்டாக ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையில் இருக்கோம் அப்படின்னா நம்மளால எந்த ஒரு டிசிஷன் எடுத்தாலும் அது சரியானதை கொண்டு போக முடியும். ஆனால் ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும்போது நம்மளால அந்த டிசிஷன் எடுக்கக்கூடிய வேலைகள் வந்து ரொம்பவே தடுமாறுவோம். அது வந்து வீட்டில் நம்ம லைஃப்ல முக்கியமான எடுக்க வேண்டிய டிசிஷனாக இருக்கலாம், இல்லை ஃபினான்ஷியலாக நீங்கள் எடுக்க வேண்டிய டிசிஷனாக இருக்கலாம். அது எல்லாமே நம்ம ரொம்ப தடுமாறுறது பார்த்தோம்னா இந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சுச்சுவேஷனில் தான். ஸ்ட்ரெஸ் வந்து அளவுக்கு அதிகமாக போகும்போது நம்மளால் அதை ஹேண்டில் பண்ண தெரியாமல் ஒரு கோப்பை பண்ணிக்க முடியாமல் நம்ம சொசைட்டிலையும் நிறைய பேரோட பழகுற விதம் வந்து மாறுது. நிறைய பேர்த்திட்ட பேசாமல் அவாய்ட் பண்ணிட்டு சிலர் போயிடுறோம். சிலர் வந்து என்னன்னா அவங்கள்ட்ட பேசும்போது நிறைய தடுமாற்றங்கள், அவங்க பேசுறதுல ஒரு தடுமாற்றம் வருது. இது எல்லாமே வந்து ஒன் ஆஃப் the reason வந்து ஸ்ட்ரெஸ் தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி எமோஷ்னலாக பார்க்கோம் அப்படின்னா ஒரு ரிலேஷன்ஷிப்ல ஒரு பெரிய பிரேக் வருது. ரிலேஷன்ஷிப்ல ரொம்ப நேரம் அது ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு கனெக்டடே இல்லாமல் ரொம்ப தள்ளி ஒரு விலகி போயிருக்கிறதுக்கும் ஒரு முக்கியமான காரணமாக இந்த ஸ்ட்ரெஸ் இருக்கு. ஸோ ஸ்ட்ரெஸ்ஸை நீங்கள் ரொம்ப ஈஸியாக எடை போட்டுறாதீங்க. அது வந்து சாதாரணமாக நீங்கள் சொன்னாலும் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கேன்னு நீங்கள் சொன்னாலும் அந்த வார்த்தைகளுக்குன்னு ஒரு பவர் இருக்கும். அது உங்களை சுற்றி வந்துக்கிட்டே தான் இருக்கும். நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கேன்னு நினைக்க ஆரம்பிங்க. நிறைய வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் டெக்னிக்கு, கொஞ்சம் நிறைய ட்ராவல் பண்ணுறது, ஒரு ஃபேமிலியோட கனெக்டடாக ஃபேமிலியோட சேர்ந்து நம்ம ட்ராவல் பண்ணுறது கூட நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் லெவலை குறைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி இன்னொரு ஈஸியான டிப்ஸ் சொல்லட்டுமா? உங்களுடைய ஃபோனை ஒரு 2 மணி நேரத்துக்கு உங்களோட ஃபோன்ல இருந்து ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் ஃபோன் எடுக்கவே எடுக்காதீங்க. அது மாலை மார்னிங்காக இருக்கலாம், ஈவினிங்காக இருக்கலாம், ஏதாவது ஒரு டைம் ஒரு 2 ஹவர்ஸ் உங்கள் ஃபோனை விட்டுட்டு உங்கள் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இது எல்லாமே நம்மளோட ஸ்ட்ரெஸ் லெவலை குறைக்க ஆரம்பிக்கும். ஸ்ட்ரெஸ் குறைஞ்சிருச்சு அப்படின்னாவே நம்மளுக்கு ஹாப்பினஸ் வரும். ஹாப்பினஸ் வந்தால் நம்ம லைஃப்பில் செய்கிற எல்லா விஷயமே சக்ஸஸ்ஃபுல்லாக மாற ஆரம்பிக்கும். ஸோ ஈஸி இல்லை, ரொம்ப ஈஸியாக ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடாதீங்க இந்த ஸ்ட்ரெஸ்ஸு. Thank you.